6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 10,000 ஆசிரியர்கள் இந்த பள்ளியினுடைய மாணவர்கள். நந்தனார் கல்விக் கழகம் இதை ஆரம்பித்தவர் தீண்டாமை தீயை தணிக்க வந்த ஒரு தவசீலர் என்று சொல்லக்கூடிய அண்ணாதுரை அவர்களே எந்த காலம் வரைக்கும் இவர் சட்டமன்றத்தில் போட்டியிடுகிறாரோ அது வரைக்கும் திமுக தன்னுடைய வேட்பாளரை நிறுத்தாது என்று சொன்னவர். 34 ஆண்டுகள் சிதம்பரம் சட்டமன்றத்தினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர் சுவாமி சகஜானந்தர். இயற்பெயர் முனுசாமி. அதாவது கரபாத்திர சுவாமிகள் என்ற அவருடைய குருகுலத்தில் தீட்சை பெறும்போது பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த தன்னை மற்றவர்கள் மதிக்கவில்லை என்ற ஒரு அழுத்தமான ஆழமான வருத்தம் இருந்தாலும் கூட தன்னுடைய இந்து தர்மத்தை விட்டுவிடாமல் அதற்காக போராடியவர். இது சரியாக வேண்டும் என்றால் பட்டியல் சமுதாய மக்களினுடைய கல்வி மேம்பட வேண்டும் என்று கரபாத்திர சுவாமிகளினுடைய அந்த அருளினால 1911 3 மாணவர்களை கொண்டு துவக்கப்பட்டது. 1911 அது நந்தனார் கல்வி கழகமாக மாறுகிறது. 1929 மாணவர்களுக்கான இல்லமும் 1930 மாணவிகளுக்கான விடுதியும் துவக்கியவர். ஆலய பிரவேசத்தில் அதுக்காக போராடி வெற்றி பெற்றவர். உண்மையாகவே பட்டியல் சமுதாய மக்களினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் சுவாமி சகஜானந்தர். அவருடைய நினைவு தினம் மே மாதம் 1ஆம் தேதி. வணக்கம்.